உண்மையிலே இந்த வசனம் வாசிக்கும் போதெல்லாம் தாவீது அதை அதை எழுதும் போது எவ்வளவு ஒரு ஒரு அந்த அவருடைய சூழ்நிலை காரியங்கள் அவ்வளவு பிரச்சனையா இருக்கும். ஆனாலும் அந்த அந்த வார்த்தையை எப்படி எழுதுறாரு பாருங்களேன். ஆண்டவரே, தூரத்துல இருக்கிறீங்க, ஆனாலும் என் நினைவுகளை நீங்க அறிந்திருக்கிறீங்க. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ அப்ப என்ன அப்படின்னா, அப்ப எப்பயுமே நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க. அதுதான் அழகா சொல்லுகிறாரு. யார் பாக்குறாங்களோ இல்லையோ, நீங்க என்னைய பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சோ அதே போலதான் இன்றைய நாளிலும் நான் விசுவாசத்தோட சொல்கிறேன், உங்களுடைய வாழ்க்கையில என்ன காரியங்கள், என்ன தேவைகள், என்ன பிரச்சனைகள், என்ன சூழ்நிலைகள் என்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் விசுவாசிக்கிறேன். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணுவார். அவருடைய நீதியின் வலது கரத்தினால உங்களை தாங்கி நடத்துவார். ஆமென், ஹல்லேலூயா. உங்கள் நினைவுகளை அறிந்திருக்கிறவர். ஆமென், ஹல்லேலூயா. இன்றைய நாளிலும் கூட நம்ம ஒரு ஆண்டுடைய வார்த்தையை போறதுக்கு முன்பாக ஒரு சாட்சி மாத்திரம் நான் சொல்லிட்டு, அந்த சாட்சி இந்த வசனத்திலிருந்து தான் வந்தது. சோ அதை குறிச்சு நான் அப்படி சாட்சியை சொல்லிட்டு நம்ம அந்த வசனத்தை மட்டும் நம்ம தியானிப்போம். உண்மையிலே இது நடந்ததான ஒரு சம்பவம் தான். சென்னை பட்டணத்துல ஒரு ஊழியம் செய்கிறதான ஒரு மனிதர்களுடைய வாழ்க்கையில நடந்ததான ஒரு சம்பவம். இது அநேகர் கேட்டிருப்பீங்களா என்னன்னு தெரியல. சோ நான் சொல்ல ஆசைப்படுகிறேன், ஆவியானவர் இந்த சாட்சியின் மூலமாக ஆஹ் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென், ஹல்லேலூயா. ஊழியம் செய்கிறார். அவங்க கணவன் மனைவி இரண்டு பேரும் ஊழியம் செய்கிறாங்க. அவங்க பேர் என்னன்னு எனக்கு சரியா தெரியல. ஆனா ஒரு போதகர் சொன்னதான ஒரு சாட்சி இது. எனக்கு ரொம்ப ஒரு தொட்டதான ஒரு காரியம். ஹல்லேலூயா. கர்த்தருக்கென்று ரொம்ப ஒரு வைராக்கியமா ஏதாயினும் செய்யணும் என்று சொல்லி அந்த சென்னை பட்டணத்துல ஊழியம் செய்யறாங்க. தாம்பரம் என்ற ஏரியா நினைக்கிறேன். அப்போ அவங்களுக்கு ஒரு ஒரு பொண்ணு ஒண்ணு இருந்தது. அஹ் நாட்கள் ஆனது. அந்த பொண்ணுக்கு மூன்று வயதானது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் ஆஹ் ஆண்டவர் இடத்துல எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு சொல்லி அவங்க ஜெபித்த போது ஆண்டவர் கற்பத்தின் கனியை கொடுத்தாரு. நாட்கள் ஆனது. ஒரு மூன்று மாசம் அந்த சகோதரி அவங்க மனைவி கன்சீவா இருந்தாங்க. மூணு மாசம் ஆன பிறகு செக்அப் பண்ணணும் அப்படின்னு சொல்லி டாக்டர்கிட்ட போகும்போது ஆஹ் டாக்டர் சொன்னாங்க, மூணு மாதம் இந்த உள்ள இருக்கிற கரு சிசு உண்டாயிருக்குது. ஆனா இந்த குழந்தை உருவாகும் போதே ஒரு சில ஒரு மந்த நிலை, அதாவது எப்படின்னா அந்த குழந்தைக்கு உள்ள இருக்கிறதா அந்த குழந்தைக்கு எந்த ஒரு ஒரு உணர்வுமே இல்லாம, ஒரு எப்படின்னா எந்த ஒரு செயல்பாடுமே இல்லாம வளருது. பட் ஆனா இந்த குழந்தை உருவான பிறகு எப்படியும் ஒரு கண்டிஷன் இல்லாம மரிச்சு போயிருந்தா சொல்லி டாக்டரே சொன்னாங்க. ஆனாலும் கணவன் மனைவி இரண்டு பேருமாக ஒரு வார்த்தைய விசுவாசித்து ஜெபித்து அவர்கள் நாட்களை கடந்தார்கள். அந்த வசனத்தை நான் சொல்றேன். அந்த வசனம் தான் நம்ம அந்த இன்னைக்கு நாள்ல தலைப்பு வசனம். அப்போ மூணு மாசம் ஆனது, நாலு மாசம் ஆனது, ஒவ்வொரு நாளும் அந்த வசனத்தை சொல்லி சொல்லியே ஜெபிக்கிறாங்க. டாக்டர் சொன்னதை அவங்க மைண்ட்ல ஏத்திக்கிறவே இல்லை. அந்த குழந்தை சில விஷயங்கள் சரீரத்துல கொஞ்சம் ஒரு செயல்பாடு, கை கொஞ்சம் செயல்பாடு இல்லாம இருக்குதுன்னு சொல்லி மறுபடியும் சொல்றாங்க. ஆனாலும் அஞ்சு மாசம் ஆகுது. அஞ்சு மாசம் ஆன பிறகும் போய் மறுபடியும் டெஸ்ட் எடுக்க போகும்போதும் அந்த டாக்டர் காரியங்கள் இல்ல சிஸ்டர், நீங்க இந்த குழந்தைய வந்து நீங்க தயவா நாங்க கேட்கிறோம், ஏன்னா ஒண்ணு இந்த குழந்தைய நிமித்தமா உங்களுடைய உயிருக்கு ஆபத்தாயிரும், அதனால நீங்க நீங்க இந்த குழந்தைய நீங்க வந்து அதை நீங்க வந்து எப்படி சொல்லுன்னா அதை எடுத்துட்டு இது கொன்றுங்க அந்த மாதிரி சொன்னாங்களாம். அப்போ ஆனாலும் இவங்க கணவன் மனைவி அவங்க எப்படி இருக்கும், அந்த தாயினுக்குள்ளோட வேதனை எப்படி இருக்கும், ஐயோ உண்மையில தாங்க முடியாத ஒரு வேதனை. ஆனாலும் கணவன் மனைவியாக ஊழியம் செய்யறாங்க. அந்த ஊழிய காரியத்திலையும் சபையில வந்து ஆண்டவருடைய வார்த்தையை சொல்லணும். ஆனாலும் டாக்டர் சொன்ன காரியங்கள் அவருடைய மனதை ரொம்ப பாதித்தாலும் ஆனாலும் அவர்களுக்குள்ள ஒரு வார்த்தை, அந்த கர்த்தருடைய வார்த்தையை மாத்திரம் விசுவாசித்து, இல்லை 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 என் தேவன் என்னை நடத்துவார் அப்படின்னு சொல்லி அவங்க வார்த்தையை விசுவாசித்தே அவங்க ஒவ்வொரு மாதமும் செக்கப்புக்கு போறாங்க. ஒரு நாள் ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு ஒரு எப்படி சொல்றதுன்னா கண்டிஷன் எல்லாம் சூழலை அவங்களுக்கு வயிற்று வலி வேதனை. ஆறரை மாசம் ஆறரை மாசம் ஆனது. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இல்ல இதுக்கு மேலையும் இந்த சகோதரி அந்த குழந்தைய வெளியே எடுக்கலைன்னா இவர்களுடைய உயிருக்கு ஆபத்தாய் போயிரும் அப்படின்னு சொல்லவும் டாக்டர் என்ன சொல்லிட்டு சொன்ன உடனே அவங்க ஆஸ்பத்திரிக்கு சேர்ந்து ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்றாங்க. அட்மிட் பண்ணிட்டு அந்த என்ன சொன்னாங்களோ அதன்படியே குழந்தைய வெளியே எடுத்துட்டாங்க. எடுத்து டாக்டர் சொல்றாங்க, இந்த குழந்தைய அது என்னது இந்த இப்ப என்னமோ சொல்லுவாங்க இன்குபேட்டியா ஒரு இது, அந்த பெட்டிக்குள்ள ஒரு ஒரு வாரம் இந்த குழந்தை வந்து உசுரோட இருக்கும். ஆனா எந்த ஒரு சுயநலவு எதுவுமே இல்லை. அதாவது கையை அசைக்கிறதோ எந்த ஒரு காரிய காலை அசைக்கிறதோ எதுவுமே இல்லை. அப்படியே ஏதோ ஒரு இப்ப எப்படி ஒரு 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 மரித்த ஒரு சலனம் எப்படி இருக்கும் அது மாதிரியே தான் இந்த குழந்தை இருக்குது அப்படின்னு சொல்லி தாய்க்கு முன்னாடி காட்டிட்டு அந்த குழந்தைய இன்குபேட்டில போய் வச்சுட்டாங்க.
ஒரு வாரம் தான் அந்த குழந்தைக்கு டைம் சொல்லிட்டாங்க. ஆனாலும் கணவன் மனைவி ரொம்ப வேதனையோட ஹாஸ்பிட்டல் ஆகுது. ஆண்டவரே இல்லப்பா, நீங்க என்னோட கூட இருக்கிறீங்க, என்னோட கூட இருக்கிறீங்கன்னு சொல்லி அவர்கள் ஒரு வார்த்தையை மாத்திரம் சொல்லி அறிக்கை செய்தே ஜெபித்தார்கள். ஒரு வாரம் ஆனதுக்கு அப்புறம், ஆனா இந்த உங்க உங்க மனைவி கிட்ட காட்டக்கூடாதுன்றதுக்காக கணவனும் அவங்க உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த குழந்தை ஒரு வாரம் டைம் ஆயிடுச்சு, எப்படி மறிச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அடக்கம் பண்றதுக்கு காரியங்கள்லாம் செயல்படுத்துறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அது எந்த சிம்டம்ஸுமே இல்லைன்றதுனால. அப்போ டாக்டரும் ஏழாவது நாள் அவ்வளவுதான் அந்த குழந்தை முடிய போகுது, சீசன் முடிஞ்சு எல்லாமே அந்த அந்த ஹார்ட் பீட் எதுவுமே கொஞ்சம் ஒரு ஃபங்க்ஷன் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கொண்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் அந்த நர்ஸ்கிட்ட சொல்றாங்க. அந்த நர்ஸ் கடைசியா அந்த குழந்தைய இன்னும் கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தைய அடக்கம் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கையில எடுத்துட்டு அப்படின்னு அந்த முகத்தை மட்டும் பார்த்துட்டு கொண்டு போறாங்களாம். கொண்டு போன நிமிஷத்துல டக்குன்னு அந்த குழந்தையோட கை மட்டும் ஆட ஆரம்பிச்சிருச்சு. அந்த நர்ஸுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. டாக்டர் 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 ஓடி வந்து அந்த டாக்டர்கிட்ட சொல்லிட்டு வந்து, இல்ல டாக்டர் இல்ல டாக்டர், இந்த டாக்டர் இந்த இந்த அந்த சின்ன அந்த குழந்தை கையை ஆட்டுச்சு நான் பார்த்தேன் பாருங்க அப்படின்னவும் அந்த டாக்டர் பார்த்த உடனே டக்குன்னு கை கால்லாம் ஆட ஆரம்பிச்சிருச்சான். எந்த ஒரு குழந்தை சுயநலவு இல்லாம இருந்ததோ டக்குன்னு அந்த கடைசி நிமிஷத்துல அந்த குழந்தைய போய் அடக்கம் பண்ண போற நேரத்துல, அந்த நர்ஸ் எடுத்து போற நேரத்துல கை கால் ஆடின உடனே அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இன்குபேட்டிங் அப்படின்னு சொல்லி என்னென்னமோ செஞ்சு பாக்குற உடனே டக்குன்னு என்ன ஆயிடுச்சா, மறுபடியும் கை கால் அந்த கால் எல்லாமே சரீரம் எல்லாமே செயல்பட ஆரம்பிச்சிருச்சான். உண்மையிலே அந்த சந்தோஷமான காரியத்தை ஹல்லேலூயா கணவர்கிட்டையும் அவங்க மனைவிட்டையும் சொன்ன உடனே அவங்களுக்குள்ள இருந்ததான சந்தோஷம் தாங்கவே முடியல. ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அந்த குழந்தை ஆறரை மாசம் மரிச்சிரும் சொன்ன டாக்டர் அவங்க அறிக்கையில சொன்னாங்க. ஆனா இன்னைக்கு இந்த நாள்ல அந்த குழந்தைக்கு வயது மூன்றரை வருஷம் ஆயிடுச்சு. குறை மாசத்துல பிறந்த குழந்தை, சுயநலவு இல்லாம இருந்ததான குழந்தை, எந்த ஒரு சிம்டம்ஸுமே கை கால் எதுவுமே செயல்படவே இல்லை, அவ்வளவுதான் மறிச்சு போயிருன்னு சொல்லி டாக்டரே சொன்னாங்க. ஆனாலும் அந்த குழந்தைக்கு ஜீவனை தந்து சுயநலவை தந்து கர்த்தர் இந்த நாள் வரைக்கும் அந்த குழந்தைய பாதுகாக்கிறார். அந்த பையனுக்கு வயது இப்போ மூன்றரை வயது. சென்னை தாம்பரம் பகுதியில அந்த பையன் இருக்கிறான். ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. அப்போ அந்த குழந்தைக்கு ஜீவன் வந்ததுக்கு ஒரே ஒரு வார்த்தையை தான் அவர்கள் அனுதினமும் சொல்லி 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 ஜெபித்தார்கள். அந்த வசனத்தை தான் நீங்களும் நானும் வாசிக்க போகிறோம். எபிரேயர் பதிமூன்றாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிக்க கேட்போம்.
இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
ஆமென். என் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். குழந்தையோட காரியங்கள் இப்படியாக இருக்கிறது என்று சொல்லி டாக்டர்கள் எல்லாம் சொன்னாங்க. ஆனாலும் அவர்களுக்குள்ள இருந்ததான ஒரே ஒரு விசுவாசமான வார்த்தை, என் இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அவர் வல்லவராக இருக்கிறார். அவர் இன்றும் ஜீவனோடு உயிரோடு இருக்கிறார். என் இயேசு உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லி இந்த வார்த்தைய டாக்டர்கள் சொன்னாங்க. அந்த குழந்தைக்கு சுயநலம் இல்லை, அவ்வளவுதான், மறிச்சு போயிருன்னு சொன்னாங்க. ஆனால் இவர்களுக்குள்ள இருந்ததான ஒரே ஒரு விசுவாசமான வார்த்தை இதுதான், நேற்றும் இன்றும் என்றும் என் இயேசு மாறாதவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நீங்களும் நானும் கலங்க தேவையே இல்லை. மரித்த லாசருவை உயிரோடு எழுப்பினவர் உங்களுக்குள்ளேயும் எனக்குள்ளேயும் வாசமாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த நேற்றும் இன்றும் என்றும் அப்படின்றதுக்கு ஒரு மூன்று வசனத்தை மட்டும். நேற்றுன்ற போது எப்படின்னா, பழைய ஏற்பாடு காலத்துல அவர் எப்படி வல்லவராய் கிரியை செய்தார் என்ற காரியங்களை பார்க்க போகிறோம். இன்று என்ன காரியங்களை நமக்கு செய்து வல்லமையான காரியங்களை நடப்பித்தார் என்றதை பார்க்க போகிறோம். மூன்றாவது, என்றும் என்னுடைய வாழ்க்கையில நன்மையான காரியங்களை அவர் செய்ய போகிறார் என்றதான காரியங்களை அந்த வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். நேற்றும் அப்படின்றதான ஒரு தலைப்புல ஒரு வசனத்தை நம்ம பார்க்க போகிறோம். எபிரேயர் பதினோராவது அதிகாரம் அதனுடைய பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பதாவது வசனத்தை ஒருவர் சத்தமாய் வாசிப்போம்.
மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலி.
மேலும் விசுவாசத்திலே ஆபிரகாம் சோதிக்கப்பட்டபோது ஈசாக்கை பலியாக ஒப்புக் கொடுத்தான். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவருடைய சொல்லப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட மரித்தோரில் தேவன் வல்லவராயிருக்கிறார் என்று எண்ணி. அடுத்த
அக்கா அக்கா போதுங்கக்கா போதுங்கக்கா. எபிரேயர் ஓகே போதுங்கக்கா போதுங்கக்கா. பதினேழுல நம்ம இந்த வசனம் உண்மையிலே ரொம்ப ஒரு அழகா இருக்கும். என்னன்னா, ஆண்டவர் வாக்கு தத்தமான வார்த்தைய ஆபிரகாமுக்கு கொடுத்துட்டார். ஏன்னா யோசித்து பாருங்களேன், இப்ப நம்ம சாட்சி கேட்டது நிமித்தமாக கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் கழிச்சு ஆபிரகாமுக்கு ஆண்டவர் குழந்தைய கொடுத்திருக்கிறாரு. ஆனாலும் அதை திருப்பி கேட்கும் போது அந்த வசனம் அழகா இருக்கு. மேலும் விசுவாசத்தினாலே ஆபிரகாம் தான் சோதிக்கப்பட்ட போது ஈசாக்கை பலியாக ஒப்பு கொடுத்தான்.
ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும் என்று அவனோடு சொல்லப்பட்டு இருந்ததே. இப்படிப்பட்ட வாக்கு தத்தங்களை பெற்றவன் மரித்தோரிலிருந்து எழுப்ப என் தேவன் வல்லவராக இருக்கிறார் என்று எண்ணி ஒரே பேறானவனையே பலியாக ஒப்பு கொடுத்தான். அப்ப என்ன ஒரு விசுவாசம் பாருங்களேன். ஆமென், ஹல்லேலூயா. எனக்கு வா குழந்தைய கொடுக்கறதுக்கு முன்னாடியே என் தேவன் எனக்கு வாக்கு தத்தத்தை கொடுத்துட்டாரு. குழந்தைய கொடுக்கறதுக்கு முன்னாடியே என் ஆண்டவர் எனக்கு வாக்கு தத்தத்தை கொடுத்துட்டாரு. அப்ப எதை அவர் மகிமையா செய்வார் அப்படின்னா வார்த்தைய. ஏன்னா அவர் வார்த்தையில் உண்மை உள்ளவர். வார்த்தையை கொடுத்துட்டு தான் ஆபிரகாமுக்கு குழந்தையே கொடுக்கிறாரு. அநேக பழைய ஏற்பாடு புஸ்தகத்துல நீங்க பார்க்கும் போது ஒவ்வொரு ஒரு மோசே, தாவீது எல்லாரையும் நீங்க நடத்தும் போதெல்லாம் ஆண்டவர் பின்னாடி வருகிறதான காரியங்கள் எதையுமே சொல்லவே மாட்டாரு. நீ போனா உன் கூட இருக்கிறேன், பலம் கொண்டு திடமனதாரு, நீ போகும் இடமெல்லாம் நான் உன் கூட இருக்கிறேன். நன்மையான ஜீவனுள்ள வார்த்தையை முதல் சொல்லுவாரு. கசப்பா இருக்கிற தண்ணியை சொல்லவே மாட்டாரு. வனாந்தரமான இருக்கிற காரியத்தை சொல்லவே மாட்டாரு. ஏன்னா அந்த காரியத்தை கேட்ட உடனே இவர்கள் யாவரும் சோர்ந்து போயிடுவாங்கன்றதுக்காகவே அவர் ஜீவனுள்ள வார்த்தையை முதல்ல சொல்லுவார். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த ஜீவனுள்ள வார்த்தை எப்படியும் கசப்பான காரியங்கள், வழியே இல்ல அப்படின்றதான காரியங்களையும் அவருடைய ஜீவனுள்ள வார்த்தை வழியை உண்டு பண்ணும். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதாவது ஒரு ஒரு விசுவாசம் பாருங்களேன். ஆமென். அப்போ அவர் அந்த ஒரு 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 உணர்வு, இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்களை நான் பெற்றிருக்கிறேன், அதனால மரித்தோரிலிருந்து எழுப்ப என் தேவன் வல்லவராக இருக்கிறார் என்று எண்ணி, ஒருவேளை என் பிள்ளைய நான் பலி செலுத்திட்டேனாலும் மறுபடியுமாகவே என் பிள்ளைய என் தேவன் உயிரோடு எழுப்பி எனக்கு தர என் தேவன் போதுமானவராக வல்லவராக இருக்கிறார் என்று அப்படியாக ஆபிரகாம் விசுவாசித்தார். ஒருவேளை, ஆனாலும் தேவன் அப்படிப்பட்டவர் அல்ல. ஹல்லேலூயா. ஏன்னா முதல் அவர் எதை கொடுத்துட்டார் அப்படின்னா வாக்கு தத்தத்தை கொடுத்துட்டார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் வல்லவராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்மையான காரியங்களை இன்னொரு ஒரு ஒரு வசனத்தை மாத்திரம் நம்ம பார்ப்போம். உண்மையிலே அந்த வசனம் ரொம்ப ஒரு அழகா இருக்கும். ஹல்லேலூயா. இங்கேயும் அப்படியே தான் ஆண்டவர் வாக்கு தத்தத்தை கொடுக்கிறாரு.
அதாவது என்னன்னா, நான் அதை நானே வாசிக்கிறேன். எபிரேயர் ஆறாவது அதிகாரம் அந்த பதிமூணு பதினாலு பதினஞ்சுல ஆண்டவர் ஒரு ஒரு வாக்குத்தத்தமான வசனங்களை கொடுக்கிறாரு. கொடுத்துட்டு அத அவன் என்னன்னா உண்மையிலே அந்த வாக்குத்தத்த வசனத்தை கொடுத்துட்டாரு. அது ஆபிரகாம் பொறுமையோடு காத்திருந்து அந்த வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த வசனத்தின்படியே அதை பெற்றுக்கொண்டார் அப்படின்னு சொல்லி அந்த வசனம் இருக்குது. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அந்த காரியங்கள், பிரச்சனைகள் இது எல்லாம் ஆபிரகாமோட இருந்தது. ஆனா நாட்கள் ஆக ஆக அந்த காரியங்கள் எல்லாம் மறைந்து போனது. அப்ப ஆபிரகாமோட எது ஆபிரகாமோட தொடர்ந்து வந்து கொண்டே இருந்ததுன்னா கர்த்தருடைய வார்த்தை. நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன், நான் உனக்கு தேசத்தை தருவேன், நான் உனக்கு பிள்ளைய தருவேன், மணல் கடல் மணலை போல அவர்கள் பெருகுவார்கள் என்று சொல்லி அந்த வாக்கு தத்தமான வசனத்தை, அதான் அழகா இருக்கு, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். நீ சூழ்நிலையை பார்த்து ஆபிரகாம் சோர்ந்து போகாதப்பா, உன் மனைவி இந்த வயசு, நீ அப்படிலாம் நினைக்காத. உறுதியா சொல்றாரு பாருங்க கர்த்தர், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஆமென், ஹல்லேலூயா. எத்தனை பேர் இந்த இரவு நேரத்துல உங்களுடைய வாழ்க்கையில சில காரியங்கள் ஒரு பாரமான சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் நான் விசுவாசத்தோட சொல்கிறேன், கர்த்தருடைய வார்த்தை என்பது நிச்சயமாகவே அவர் உங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உங்களை பெருகவே பெருக பண்ண அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சொன்ன வார்த்தையின்படி அவர் நிறைவேற்ற அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இன்றைய நாள்ல இன்றும் அவர் வல்லவராக இருக்கிறார் அப்படின்றத குறித்து இன்றும் அப்படின்றதான ஒரு தலைப்புல நம்ம ஒரு வசனத்தை பார்க்க போறோம். எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம், அந்த வசனத்தை வாசிக்கா. எபிரேயர் பனிரெண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நாலாவது வசனம்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கும் ஹல்லேலூயா இந்த ரத்தம் நமக்காக நன்மையான காரியங்களை பேசுகிற வசனமே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்களேன். நன்மையானவைகளையே பேசுகிற ரத்தமாகிய தெளிக்கப்படும் ரத்தத்தின் இடத்திற்கு வந்து சேர்ந்தீர்கள். ஆமென். அப்ப எங்க வந்து சேர்ந்திருக்கோம் அப்படின்னா அவருடைய ரத்தத்தினால. ஆமென். நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கிறோம். இன்றும் அவர் கல்வாரி சிலுவையில அவர் ரத்தம் சிந்தல அப்படின்னா உண்மையிலே உங்களுடைய வாழ்க்கையும் என்னுடைய வாழ்க்கையும் யோசித்து பார்க்கணும்னா உண்மையிலே அப்பா அதை நினைச்சே பார்க்க முடியல. உண்மையிலே இந்த வசனம் வாசிக்கும் போது அந்த ரத்தம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உண்மையில இந்த பிரதான ஆசாரியரை குறித்து நம்ம அந்த வசனத்தை பார்க்கும்போது ஒவ்வொரு நாளும் பரிந்து பேசுகிறார். அநேக நேரங்கள்ல சில நேரங்கள்ல கூட நம்ம ஒரு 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 ட்ராக் மாறி போகும்போது கூட இன்றைக்கும் இன்றைய நாள்லையும் இன்றும் அவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் பரிந்து பேசுகிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிந்து பேசுகிறவர். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த இன்னொரு ஒரு வசனத்தை நம்ம வர்ஷிப் பண்ணும்போது நான் வாசித்த அந்த வசனத்தை கூட நம்ம வாசித்துவோம்க்கா. ஹல்லேலூயா.
நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதபிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாதவராய் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார்.
ம் ம் பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்கா வாசித்ததுல மேல இருக்கிற வசனம் இன்னொரு அழகா இருக்கும். நான் அதான் சொன்னேன், தேவகுமாரனாகிய, நான் வாசிங்க, தேவகுமாரனாகிய இயேசு என்னும் இருக்கும் பாருங்களேன்.
வானங்களின் தேவகுமாரனாய் அவருடைய பார்வைக்கு மறைவான திருப்தி ஒன்றுமில்லை.
நாலாவது அதிகாரம், எபிரேயர் நாலாவது அதிகாரம்
ஆமா,
பதினாலு வசனக்கா, பதினாலுக்கா, நாலு பதினாலு, எபிரேயர் நாலு பதினாலு.
வானங்களின் வழியாய் பரலோகத்திற்கு போன தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதான ஆசாரியர் நமக்கு இருக்கிறபடியினால் நாம் பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம்.
உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். ஆமென். ஹல்லேலூயா. ஒரு சின்ன ஒரு அக்கா, மெர்சி அக்கா, கொஞ்சம் தயவா கோச்சிக்கிறாம மியூட் போடுங்கக்கா பிளீஸ்.
சரி சரி,
மெர்சி அக்கா.
அந்த ஓட்டுறேன் ஓட்டுறேன்.
ஓகே, தேங்க்யூக்கா, thank you. ஏன்னா நீங்க போடாதனால எல்லாருக்கும் பேசுற வார்த்தை சரியா கேட்க முடியும். Okay, thank you. ஏன்னா நான் உண்மையில தேவகுமாரனாகிய இயேசு என்னும் மகா பிரதானாசாரியர் நமக்கு இருக்கிறார். இன்றும் இன்றைய நாள்லையும் நமக்கு பரிந்து பேச அவர் வல்லவராக இருக்கிறார். என்னென்ன காரியங்கள் யோசித்து பாருங்களேன். நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். தாவீது சொன்னது போல தூரத்திலிருந்து என் நினைவுகளை அறிந்திருக்கிறார். நினைவுகளை அறிந்திருக்கிறார்னா தேவையை அறிந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னது தேவை இந்த நிமிஷத்துல இன்னது தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுலயே இன்றும் அப்படின்றதுல இன்னொரு ஒரு வசனத்தை வாசிப்போம்க்கா. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது வசனக்கா. ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் பத்தாவது.
முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள்.
இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாக இருக்கிறோம். இப்ப இன்றும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அதுல உண்மையில ஒன்பதாவது வசனத்துல, நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரிகமான ஆசாரிப்பு கூட்டமாயும் அவர் உங்களையும் என்னையும், இன்னொரு வசனம் அது கீழே இருக்க வார்த்தையை பாருங்களேன், சொந்தமான ஜனமாயும் இருக்கிறோமா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையிலே நீங்க உண்மையில அந்த ஒரு உணர்வை இருதயத்துல கை வைத்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கினவருடைய பிள்ளைனா அப்படின்னு சொல்லுங்களேன். உண்மையில ஏன் இதை நான் சொல்ல சொல்றேன் அப்படின்னா, அநேக நேரங்கள்ல அது ஒரு இந்த நான் அந்த பிள்ளை அப்படின்றத நம்ம அந்த வார்த்தையை நம்ம அறிக்கை செய்யும் போது சத்துருவுக்கு கோபம் வருமா. நான் இயேசுவினுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை அப்படின்னு சொல்லும் போது சத்துருவுக்கு கோபம் வருமா. நம்ம ஏதோ மார்க் அஞ்சு நினைக்கிறேன், அதுல இயேசுவே நான் நானும் பிதாவும் ஒன்றாய் இருக்கிறோம் என்று சொல்லி, அப்போ இயேசு நான் அவருடைய பிள்ளை அப்படின்றத அதை சொல்லும் போது சத்துரு உடனே கோபப்பட்டு சில காரியங்களை சொல்லும் போது செய்யும் போது அப்போ இயேசு என்ன சொல்வாரா, நான் அவர் பிதா, நான் குமாரனாக இருக்கிறேன், அவர் பிதா, நான் குமாரனாக இருக்கிறேன், அவர் பிதா, நான் குமாரனாக இருக்கிறேன் என்று சொல்லி குமாரன் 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 சொல்லி அவ எப்போ அந்த சத்துரு அந்த இடத்துல வந்த உடனே இவர் இயேசு என்ன செய்வாரா, நான் அவர் பிதா, நான் குமாரன், அவர் பிதா, நான் குமாரன். அப்போ நான் அவருடைய பிள்ளைன்ன உடனே என்ன ஆயிடுவான் அப்படின்னா சத்துரு, ஆஹா சரியான வெளிப்பாடான காரியங்களை இவங்க தெரிஞ்சுட்டாங்க, இனி இவங்க கிட்ட இருக்க நமக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி ஓடிடுவான். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ அவருடைய பிள்ளையாக நீங்களும் நானும் இருக்கிறோம். மேலே அந்த இருதயத்துல கை வைத்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின இயேசு மகாராஜாவுடைய பிள்ளையாக நான் இருக்கிறேன். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்போ உண்மையிலே வானம் அவர் சிங்காசனம், பூமி அவரது பாதப்படி. ஹல்லேலூயா. இவ்வளவு மகத்துவமுள்ள காரியங்களை செய்கிறதான அவருடைய பிள்ளையா இருக்கிறோம்னா அப்ப எதை குறிச்சு நீங்களும் நானும் கலங்க தேவையே இல்லை. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, எது இருக்கோ இல்லையோ ஆண்டவரே என் வாழ்க்கையில இது வருதோ வரலையோ, எது இருக்கோ இல்லையோ அது எனக்கு தேவையே இல்லை. ஆனா ஒண்ணு மாத்திரம் நீங்க ஏன் கூட இருக்கிறீங்கப்பா? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் வந்தா போதும், சூழ்நிலைகள் எல்லாம் மாறிடும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என்றும் அப்படின்றதான ஒரு தலைப்புல கடைசியா நம்ம அந்த வசனத்தை மட்டும் நம்ம வாசிச்சுட்டு நம்ம அப்படியே முடிச்சிருவோம். எபிரேயர் நாலாவது அதிகாரம் சாரிக்கா, எபிரேயர் பதிமூணாவது அதிகாரம் ஆறாவது வசனம்.
அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
ஆமென். ஹல்லேலூயா. அதனாலே அதனாலே நாம் தைரியம் கொண்டு கர்த்தர் எனக்கு சகாயர். சகாயர்னா எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறவர். அதாவது எப்படின்னா, நம்ம நினைக்கலாம், நாளை நீ வருகின்ற நாட்கள்ல தேவைகள் என்னென்ன இருக்குது, இந்தந்த சூழ்நிலைகள் இருக்குது, இது இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஏன்னா சில நேரங்கள்ல நான் உண்மையில எனக்கு எப்பயுமே அதாவது வீணான காரியங்கள் அந்த சிந்தனைக்குள்ள அந்த ஒரு திணிக்கிறதான் சத்துருடைய வேலையே. இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, இது இல்ல, உனக்கு இது இல்ல போ, உனக்கு எதுவுமே இல்ல, நீ இப்படியே இருப்ப போ அப்படின்னு சொல்லி என்னத்தையாவது ஒரு சொல்லி பாத்தீங்கன்னா உண்மையில அந்த ஒரு அவ்வளவுதான். அந்த நிமிஷத்துல தன்னுடைய கொஞ்சோண்டு மாவு, அந்த கொஞ்சோண்டு எண்ணெய், அதை மாத்திரம் அதை சுட்டுட்டு சாப்பிட்டுட்டு அவ்வளவுதான், அவங்களுடைய மரித்துவம் அப்படின்றதான சூழ்நிலை, அவங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதான் அப்படின்ற முடியறதான சூழ்நிலையில ஆண்டவர் எலிசாவை இது பண்ணும் போது அதோடைய காரியத்தை அவங்க இடத்துல கொடுக்குறாரு. அவங்க அந்த அவங்க அம்மாவும் அந்த கொஞ்சம் இருக்கிற மாவை அந்த அவங்க அந்த ஊழியக்காரர்கிட்ட கொடுக்கும்போது, தேவ மனிதன்கிட்ட கொடுக்கும்போது அது என்ன ஆச்சுன்னா, வசனம் உண்மையில ரொம்ப அழகா இருக்கும். வருகின்ற நாட்கள் வரைக்கும், பஞ்சகாலம் வரைக்கும் அவங்க வீட்டுல மாவு எண்ணெயும் குறையவே இல்லையா. ஆமென், ஹல்லேலூயா. அப்ப என்னன்னா, அவர்கள் ஒரு காரியத்தை அவர்கள் விசுவாசித்தாங்க. என்கிட்ட இருக்கிறதான அந்த கொஞ்சத்தை கொடுத்தேன், அந்த கொஞ்சத்தை கொடுத்ததுனால இந்த தேவன் பெருக செய்கிறார் அப்படின்ற அந்த விசுவாசம் அவங்களுக்குள்ள வந்த உடனே பஞ்சகாலம் வாழ்ந்த வரைக்கும் அவங்களுடைய வீட்டுல மாவும் எண்ணெயும் குறையவே இல்லை. ஆமென், ஹல்லேலூயா. இந்த வாசித்த வார்த்தையின்படி அதனாலே நாம் தைரியம் கொண்டு என்னுடைய வாழ்க்கையில இனி வருகின்ற நாட்கள்ல என்னுடைய சூழ்நிலையில குறித்து, என்னுடைய பிரச்சனைகள், இந்த காரியங்கள், இந்த தேவைகள், இதை குறிச்சு நான் எதை குறிச்சும் நான் இனிமேல் நான் கலங்க தேவையில்லை. ஏன் அப்படின்னா கர்த்தர் எனக்கு சகாயர்.
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இருதயத்துல கை வைத்து, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உங்களுடைய வாழ்க்கையில சகாயராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உண்மையிலே இந்த வார்த்தை வசனம் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா. அவர் உங்களுடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தமான வசனங்களை கொடுத்துட்டாருன்னா அதை நிச்சயமாக செயல்படுத்தி முடிச்சிருவாரு. ஏன்னா உண்மையிலே நான் ஆரம்பத்துல நான் சொன்னப்போ அந்த சாட்சி சொல்லும் போது அந்த குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த குழந்தை எந்த ஒரு கண்டிஷன் செயல்பாடு எதுவுமே இல்லாத இருந்ததுன்னு சொல்லி டாக்டர் சொன்னாங்கல்ல. ஆனா அந்த குழந்தை உருவாகிறதுக்கு முன்னாடியே கர்த்தர் இவங்களுக்கு கொடுத்ததான வாக்கு தத்த வசனம் இயேசு நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். அப்போ அவங்க எதை அவங்க முழுவதுமாக நம்புனாங்கன்னா, எதை அவங்க முழுவதுமாக விசுவாசித்தாங்கன்னா, என் ஆண்டவர் எனக்கு வார்த்தையை கொடுத்துட்டாரு, அவர் மாறாதவர், அவர் சொன்னா சொன்னதுதான். யோசிச்சு பாருங்களேன், உண்மையிலே ஆறரை மாசத்துல ஒரு குழந்தை பிறந்து, உண்மையிலே அவர் நான் அந்த சாட்சியை கூட நான் உங்களுக்கு அனுப்புறேன் பாருங்க, நம்ம கெத்செமனே குரூப்ல. அந்த குழந்தை பிறந்து எந்த ஒரு கண்டிஷனுமே இல்லாதது ஒரு அது ஒரு மிராக்கல். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு மூன்றரை வயது அந்த பையனுக்கு. ஹல்லேலூயா. குடும்பமாக இணைந்து கணவன் மனைவி அவங்க பிள்ளைங்க யாவரும் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறாங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர்களுடைய வாழ்க்கையில திடப்படுத்தினது, பலப்படுத்தினது ஒன்னே ஒண்ணுதான், கர்த்தருடைய வார்த்தை. அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆமென். ஹல்லேலூயா.